Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கிறது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸ் இமேஜ் இருக்க கேட்லாக் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே உள்ள ப்ராடக்ட்டும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கு. யூஸ்வலாக நம்ம மண்ணில் தான் அகல் விளக்கு பார்த்துருப்போம். இங்கே செடி வந்து பித்தளையிலேயே அந்த காலத்தில் செஞ்சு அவ்வளோ அகல் விளக்கு டைப்லேயே செஞ்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா சின்ன சைஸ், ரெண்டு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கும். இந்த டைப்பில் பார்த்தோம்னா வெளி வெளியில் எங்கேயும் கிடைக்காது இந்த மாதிரி இவ்வளோ சிம்பிளாக ஒரு ஒரு அகல் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு அஞ்சு பீஸ் அவைலபிள் இருக்குது. அகல்லாம் விளக்கெல்லாம் ஒன்று அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சிடலாம். ஒரு நூறு விளக்கு வச்சு வச்சுருந்தா கூட ஒரு சின்ன இடத்துல வச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் செஞ்சுருக்காங்க. அழகாக ஒன்று மேலே ஒன்று வைக்கிற மாதிரி. ஸோ இது வந்து அஞ்சு விளக்கு அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு சைஸு எழுநூறுபா. ச அஞ்சு விளக்கு வந்து எழுநூறுபா, ஃபைவ் பீஸ் செவன் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல கனமாகவும் இருக்குது. உங்களுக்கு எதுவும் பிரசாதம் எடுத்து வைக்க கொள்ளலாம், நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பூத்தட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காப்பரோட தன்மையை பார்த்தோம்னாலே அவ்வளோ பளபளன்னு அவ்வளோ ஒரு ரெட்டிஷாக நல்லா இருக்குது. சைஸ் ஏழு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேன். அடுத்தா பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு, தண்ணியெல்லாம் மோந்து வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இதுவும் நல்ல அழுத்தமாக உள்ள நல்ல ஈயத்தோட அழுத்தமாக இருக்கக்கூடியது. ஒரு முக்கால் லிட்டருக்கிட்ட பிடிக்கும். சைஸ் வந்து ஹைட் வந்து நாலரை இன்ச் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன், நைன் ஹண்ட்ரடுங்க. ஹைட் வந்து நாலரை இன்ச்சு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் செட்டு தான். இதுல வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு தண்ணி குடம் மாதிரி ஒரு ஒரு பானை மாதிரி இருக்கக்கூடியதில் ஒரு மினியேச்சர், நல்ல அழுத்தமாக எல்லாமே நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன சந்தன பெலா மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது ஒரு ஒரு சின்ன பாத்திரம் மாதிரியும் அதுக்கு ஒரு மூடி மாதிரி இருக்கக்கூடியது. எல்லாமே கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். போன தடவை போட்டப்பே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் இப்போ இந்த இன்னொரு செட்டு போட்டிருக்கேன். இது வந்து ரசவாளி மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து சாம்பார் வாளி. எல்லாமே இதில் பார்த்தோம்னா ஒன்றரை இன்ச்சு தான் சைஸ் இருக்கும். அடுத்து பாருங்கள், இது வித்தியாசமாக அந்த காலத்தில் உள்ள ஒரு அருவாமனையோட மினியேச்சர் மாதிரி வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடுத்து ஒரு மூணு கிண்ணம், அது சட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம். அதில் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கக்கூடிய சைஸு. கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. ஒரு பத்து பீஸ் கிடைக்கிறதே நம்ம ரொம்ப சிரமப்பட்டு கலெக்ட் பண்ணி தான் போடுறோம். இதில் பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு மூணு ஏழு எட்டு ஒம்பது பத்து பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு. இது வந்து அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு வெங்க வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பும் டம்ளர் தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தளவு கண்டிஷன்ல எல்லாம் கிடைக்காது. அவ்வளோ ஒரு பளபளன்னு இருக்கக்கூடியது.
ச வெள்ளை பித்தளையில் அதே மாதிரி சொம்பும் வந்து ஒரு நல்ல கனம், ஹெவி வெயிட் இருக்கக்கூடியது. பார்க்க வெள்ளி மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு மெட்டலும் நம்ம வாங்குறது வெள்ளை பித்தளைனா வெள்ளி மாதிரி இருக்க மாதிரியும், காப்பர்னா அதோட கண்டென்ட் அப்படி பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம். சைஸ் வந்து சொம்போட சைஸ் நாலரை இன்ச்சு, டம்ளர் மூணு இன்ச்சு, ரெண்டையும் செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மைசூர் சட்டியோட அடுக்கு அடுக்கு செட்டு, அஞ்சு செட்டு உள்ளது அடுக்கு சட்டி. நல்ல கண்டிஷனில் இருக்குது எல்லாமே. அவ்வளோ ஒரு பளபளப்பில் விரல் தெரிகிற அளவுக்கு பளபளப்பில் இருக்கக்கூடியது. டபுள் பாலிஷ்னு சொல்கிறது இதை. சென்டரில் டல் பாலிஷும் மேலேயும் கீழேயும் நல்ல ஒரு மிரர் பாலிஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மைசூர் சட்டினா மேலே அதே மாதிரி ஒரு டிசைன் மாதிரியும் இருக்கும், காடி எடுத்து டிசைன் மாதிரி. அஞ்சு பீஸ் உள்ளது, அஞ்சுமே நல்ல கண்டிஷனில் உள் நல்ல பாலிஷோட உள்ள வெ உள்ளேயும் நல்ல ஈயத்தோட வெளியில் நல்ல மெழுகோடையே இருக்குது. அந்த செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. இது எல்லாமே நம்ம ஒரு பால் காய்ச்ச, ஒரு கூட்டு எடுத்து வைக்க, அந்த மாதிரி ஒரு எதுக்கு வேணாலும், ஒரு பூஜை அறை வச்சுக்க, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. செட்டு வந்து நாலாயிரத்தி முந்நூறுபா, ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. மோஸ்ட்லி ரொம்ப பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு பொருளும் எடுத்துகிட்டு வரோம். சைஸ் பார்த்தோம்னா மூன்றரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ். சின்னது வந்து மூன்றரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு, பெருசு வந்து ஹைட்டு நாலரை இன்ச்சு, அகலம் ஆறு இன்ச்சு உள்ளது. மற்றபடி மற்ற எல்லாமே ஒரு அரை அரை இன்ச்சு வித்தியாசப்படும். அப்படி அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று எல்லாமே அப்படியே வரிசையாக நம்ம செட்டாக போட்டுக்கலாம். ஸ்டோரேஜுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. Four thousand three hundred. அடுத்தா பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். குண்டானா இது குழம்பு குண்டா மாதிரி இருக்கக்கூடிய நல்ல பெரிய சைஸு, நல்ல பொட்டடிச்சு செஞ்சுருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து கஞ்சி வடிக்கிறதுக்கு, காய்கறி அலசுறதுக்கு, உளுந்து அலசுறதுக்கு, இந்த மாதிரி வித்தியாசமான இதுகளுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி தான். இது சொல்லப்போனால் எண்ணெய் சட்டி மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க அந்த சட்டியை. ஒவ்வொருமே ம மல்டிப்புளாக ம என்ன மாதிரி பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நல்ல கனமாக இருக்கக்கூடியது, அடியெல்லாம் மெழுகோடையே இருக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா நாலரை இன்ச்சு, ஹைட்டு வந்து நாலரை இன்ச்சு தான், பட் அகலம் பத்து இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல அகலமான சட்டி. எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சமையல் செய்ய எதுக்கு வேணாலும் அதை மல்டிபிள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு காது வச்ச சட்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு மாதிரி கொட்டி வைக்க. நிறைய பேர் ஸ்டோரேஜ் இதுக்கு டெய்லி போட்டுகிட்டே இருக்கேன், அது அது அந்த இது பொருள் தான் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது நல்லா ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட பிடிக்கும். ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ கிட்ட நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கலாம். சைஸ் பார்த்தோம்னா ஆறரை இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு, ரெண்டாயிரத்தி முந்நூறுபாங்க அந்த காது வச்ச சட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு முக விளக்கு. ஒரு முக விளக்கு நல்ல வித்தியாசமான ஒரு விளக்கு, நல்ல கனமாக இருக்கக்கூடியது. அந்த விளக்கும் மேலே இருக்க அந்த டிசைன் எல்லாமே வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி திக்னஸ் வந்து நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய திக்னஸாக உள்ள இருக்குது. குத்து விளக்கு எப்படி இருக்கும் செட்டிநாடு சைடு அந்த மாதிரி அவ்வளோ கனமாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு பொருளோட கன வச்சு தான், வெயிட் வச்சு தான் நம்ம ரேட்டு கொடுத்து வாங்குறது. அதே மாதிரி இது வந்து நல்ல கனமாக இருக்கக்கூடியது.
சில நேரங்களில் ஒவ்வொ இது ஒவ்வொரு பொருள் ஒரே மாதிரி பொருளே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்றே கால் அடிக்கு ஏழு இன்ச்சு, மூவாயிரத்தி நானூறுபாங்க அந்த விளக்கு. அடுத்தா பார்க்குறது ரெண்டு வெண்கல பானை, ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடியும் போட்டிருக்கோம். நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. ரெண்டுமே பானை வந்து வெங் அந்த காலத்து வெண்கல பானை. லேசாக தட்டினோம்னாலே அந்த வைப்ரேஷன் தெரியும். அதே மாதிரி சை நல்ல கண்டிஷனில் உள்ளது. அவ்வளோ ஒரு நல்ல பளபளன்னு அந்த காலத்தில் உள்ள பானை தான் எல்லாமே, இப்போ உள்ளது கிடையாது. நல்ல சை இதில் இருக்கக்கூடியது. சை சைஸ் பார்த்தோம்னா ரெண்டுமே ஒரே சைஸ் தான். ரெண்டும் அதே மாதிரி கண்டிஷனும் ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளே ரெண்டுமே நல்ல பளபளப்போட யூஸ் பண்ணாத அந்த காலத்தில் உள்ள வெண்கல பானை. சைஸ் பார்த்தோம்னா ஆறரை இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுக்கும் கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடியும் போட்டிருக்கோம். இது ரெண்டு பானை ரெண்டு மூடி அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். இது ரெண்டு அப்படியே பொங்கல் செட்டு மாதிரி போட்டிருப்போம். எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதில் எல்லாமே அவ்வளோ பளபளப்பாக இருந்தாலுமே எல்லாமே அந்த காலத்து பாத்திரம். நான் மூடியெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் இப்போ வர்றதெல்லாம் அழுத்தம் இல்லை, இதெல்லாம் நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டு ரெண்டு பானை ரெண்டு மூடி. அடுத்தா பார்க்குறது ஒரு ஜுவல் பாக்ஸ் தான். வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ். என்ன மாதிரி ஒரு ஷைனிங்கில் இருக்குது பாருங்கள். அந்த தேக்கு மரம் அவ்வளோ ஒரு ஷைனிங்காக அவ்வளோ ஒரு பளபளப்பாக இருக்குது. பின்னாடி அந்த கீழெலாம் பார்த்தோம்னா பித்தளையிலேயே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி லாக்கு கீழே பார்த்தோம்னா பேஸ்க்கு அந்த பலகை வந்து தேயக்கூடாதுன்னு பேஸ்க்கு கூட ஒரு நாலு புஷ் பித்தளையிலேயே கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்கே கிடைக்கிது இந்த மாதிரி ஒரு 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 சின்ன வேலைப்பாடாக இருந்தாலும் அவ்வளோ அந்த லாக்கு கூட பித்தளை எல்லாமே அவ்வளோ எங்கே கிடைக்கிறது இல்லை. இவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கக்கூடியது. ரெண்டு இதில் வந்து வளையல் வச்சுக்கிற மாதிரி பேங்கிள் வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இப்போ நம்ம வீடியோலாம் எடுக்கிறோம், சீத்தட்டெல்லாம் வைக்கிறோம்னா அதில் வச்சு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம லாக்கரில் வைக்கவும் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணாலும் நல்ல நைன்ட்டி டிகிரியில் அப்படியே இருக்கும், இப்போ சாயாமல். மல்டிப்ளாக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பல நல்லா இருந்த கண்டிஷன் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் இதெல்லாமே ரொம்ப வருஷம் பழமையான பாக்ஸு. இந்த அளவு கண்டிஷனில் நமக்கு கிடச்சிருக்கு. இவ்வளோ தூரம் யூஸ்வலாக கிடைக்காது. எல்லா இடத்துலையும் அந்த வெல்வெட்டு இதெல்லாம் வந்து டேமேஜாக தான் இருக்கும். இது அவ்வளோ யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துருப்பாங்க போல். அவ்வளோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரம் two thousand eight hundred. Size வந்து ஒரு இன்ச்சு, ஹைட் வந்து ஒரு இன்ச்சு, நீள அகலம் பார்த்தோம்னா ஏழு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சுங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு இரும்பில் இருக்கக்கூடிய ஒரு உரல் தான். நம்ம ஒரு இஞ்சி பூண்டு நசுக்கவோ இல்லை மிளகு ஜீரகம் நசுக்கவோ நுணுக்கவோ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இரும்பில் இருக்கிறதுனால நல்லா மிளகு நுணுக்கிறதுக்குலாமே நல்லா இருக்கும். ட்ரையாக இருக்கிறதெல்லாம் நுணுக்கிறதுக்கு நல்லா நல்லாவே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசமாகவும் இருக்கும் இதில் நுணுக்கும் போது.
இதோட சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு உள்ளது. ஆயிரத்தி எண்ணூறு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். நல்ல டை நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிளில் வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம். அது சூப்பராக இருக்குது கண்டிஷனு. நல்ல ஒரு கலரே நல்ல ராயல் ப்ளூவில் நல்ல ஒரு ப்ளூ, நல்ல ஷைனிங்கோட நல்ல கிளேஸோடு இருக்குது. அதே மாதிரி ஹே உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் எந்த ஒரு இடத்துலையும் சிப்பெல்லாம் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஹேண்டில் பார்த்தோம்னா திக்காக கனமாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் வாங்கின வாக்கில் வச்சுருந்துருக்காங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் சிப்பு இருக்குது. மங்கில் மட்டும் யூஸ் பண்ணுற போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். அடியில் பார்த்தோம்னா அந்த ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க பாருங்க, மேட் இன் ஜெர்மனி அப்படின்ற ஸ்டிக்கர் மே ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸ்டிக்கரோடு இருக்கிறதுனால தான் நம்ம யூஸ் பண்ணாதுன்னு சொல்கிறோம். ஜெர்ம ஜெர்மனியில் மேக் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இந்த இந்த மங்கு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் நாலரை இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பலகை தான். இது நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பலகை. வித்தியாசமாக நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாதம் வந்து ரெண்டு சைடும் பாதம் வச்ச மாதிரி டிசைன், பாதத்தில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹைட்டு கம்மி தாங்க இந்த பலகை. ஒன்று ஒரு சைஸ் பார்த்து சொல்கிறேன் இருங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி தான் வரும். அகலம் பார்த்தோம்னா நல்ல அகலம், ஒன்றே கால் அடிக்கு ஒன்றே கால் அடி வரக்கூடியது. இந்த மாதிரி ஒரு விளக்கு வைக்கிறதுக்கோ இல்லை சாமி படங்கள் சிலைகள் வைக்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. இன்க்ளூடிங் கொரியர் தான் எல்லாமே. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான பொருட்களாக பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.